السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. قال تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. அல்லாஹ்வினுடைய அளவில்லாத கருணையும் அன்பும் அவனுடைய இரக்கமும் உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. நிறைய சகோதர சகோதரிகள் கேட்ட ஒரு கேள்விக்கான பதிலாக இந்த காணொலியை நம்ம பதிவு செய்கிறோம். எல்லாரும் கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஹஸ்ரத், இப்போ இருக்கிற காலத்தில் நோய்களால் நாங்கள் ரொம்ப சிரமப்படுறோம். எங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்களாக இருக்கட்டும், வயதானவர்களாக இருக்கட்டும், அல்லது நடுத்தர வயதில் உள்ள எங்களுக்காக இருக்கட்டும், யாருக்காக இருந்தாலும் அடிக்கடி ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாமல் போய்கொண்டே இருக்கிறது. சில நேரங்களில் சின்ன சின்ன தலைவலி, காய்ச்சல், இருமல், சளி போன்ற நோய்கள், சில நேரங்களில் பெரிய பெரிய நோய்கள், அந்த நோய்களெல்லாம் எங்களால் சொல்லவே முடியலை, அந்த மாதிரியான சில நோய்கள் எல்லாம் எங்களுக்கு வருது. இப்போ இந்த நோயில இருந்து எப்படி எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்வது? மருத்துவமனைக்கு போகிறோம், மருந்து எடுக்கிறோம், ஊசி போடுறோம், மருத்துவரை அணுகிறோம். அது நம்ம நோய்க்காக நம்ம பார்க்கக்கூடிய நிவாரணம். அதே நேரத்தில் குர்ஆன் சார்ந்து, இஸ்லாம் சார்ந்து இந்த நோய்களில் இருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி? மருத்துவமனைக்கே போக வழி இல்லாமல் இருக்கிறவங்க, ரொம்ப சிரமத்தில் ஆளாக்கப்பட்டு இருக்கிறவங்க எப்படி அவங்களுடைய நோய்களை குணப்படுத்தி கொள்வாங்க? அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஜிக்ரு அல்லது நல்ல சூறாக்கள் அல்லது நல்ல துஆக்கள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டாவது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சண்டை, மாமியால் மருமகளுக்குள்ள சண்டை, பிள்ளைகள் பெற்றோர்களுக்குள்ள சண்டை, அதே நேரத்தை வீட்டில் ஒரு பரக்கத்தே இல்லை. எவ்வளோ பணம் கொண்டு வந்தாலும் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது ஏதாவது ஒரு ரூபத்தில் செலவாகி போயிடுது. அது ஒரு பயனுள்ள செலவாக இருக்கான்னு கேட்டால் அதுவும் இல்லை, ஒரு பயனற்ற செலவாக, எப்படி செலவாக ஆனதுனே தெரியறதில்ல. ஒரு மாதம் சம்பாரிச்சது 10 நாளைக்குள்ளே செலவாகி போயிடுது. பரக்கத்து இல்லாமல் வீடு இருக்குது. இப்போ இந்த பரக்கத்தும் கிடைக்கணும், வீட்டில் நோயும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டுக்கும் நல்ல ஒரு தீர்வு, நல்ல ஒரு விதமான குர்ஆனுடைய வசனங்களையோ அல்லது துஆக்களையோ சொல்லுங்க அப்படின்னீங்க. அதற்கான பதிலாகவே இந்த காணொலியை நம்ம பதிவு செய்கிறோம். முதல்ல நோய்கள் வருவதை நாம் தடுப்பதற்கு இப்போ என்ன செய்ய வேண்டி இருக்குன்னா, உணவு கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப அவசியம்.
இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற உணவு நாம் நினைக்கிற மாதிரி நம்ம உடம்புக்கு முழு ஆரோக்கியத்தை தரக்கூடிய உணவா அப்படின்னு கேட்டால் இல்லை. நம் உடம்புக்கு 70% ஆரோக்கியத்தை கொடுக்கின்றது, 30% நோய்களை கொடுக்கிறது. அது இன்ன உணவு இன்ன உணவு என்று எந்த உணவையும் குறிப்பிட முடியாது. எல்லா உணவும் இன்றைக்கு அப்படிதான் இருக்கிறது. தமிழில் ஒரு பழமொழி சொல்வாங்க, அளவிற்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அமிர்தம் என்றால் பால். பாலை விட உலகத்திலே ஒரு மனிதனுக்கு உடலில் வலுவை தரக்கூடிய ஒரு உணவு, ஒரு குடிபானம் என்பது கிடையாது. ஆனால் அந்த பாலே அளவுக்கு மீறினால் நஞ்சாக மாறிவிடும், விஷமாக மாறிவிடும். அது பாலுக்கு சொன்னது. ஆனால் இன்றைக்கு காரணம் எப்படி தெரியுமா? இன்னைக்கு காலம் என்ன தெரியுமா? உணவு எந்த உணவாக இருந்தாலும் அதை ஒரு அளவோடு நாம் நிப்பாட்டி கொள்ள வேண்டும். அந்த அளவோடு நம்ம நிப்பாட்டினோம்னா நோய்களில் இருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள முடியும். அதனால தான் 1500 வருடங்களுக்கு முன்பு மருத்துவமே இல்லாத ஒரு காலத்தில், உடலை பற்றி யாரும் ஆராய்ச்சி செய்திடவே முடியாத அந்த நேரத்தில், இன்னென்ன நோய்கள் இதனால் இப்படியெல்லாம் வரும் என்று யாரும் யூகித்தே பார்க்க முடியாத அந்த காலகட்டத்தில் அல்லாஹ்வின் தூதர் மிக அற்புதமான ஒரு விஷயத்தை சொன்னார்கள். இன்றைக்கு மருத்துவர்கள் அதை தான் நமக்கு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நீங்கள் சாப்பிட்டால் அரை வயிறு சாப்பிடுங்கள், கால் வயிறு தண்ணீர் குடியுங்கள், கால் வயிறை எதுவும் இல்லாமல் நீங்கள் விட்டு விடுங்க. கால் வயிறு எப்போதுமே உங்களுக்கு இடைவெளி பெற்றதாக இருக்கணும். இதுதான் இன்னைக்கு மருத்துவங்க சொல்கிறாங்க. சுகராக இருக்கட்டும், ப்ரெஷராக இருக்கட்டும், கொலஸ்ட்ராலாக இருக்கட்டும், ஒரு கிட்னி ப்ராப்ளமாக இருக்கட்டும், ஒரு ஹார்ட் அட்டாக் வரட்டும், அல்லது ஒரு ஸ்டோன் வரட்டும், ஒரு பைல்ஸ் வரட்டும், எதாக இருக்கட்டும், முதல் எடுத்தோடனே டாக்டர் வந்து மருந்து சீட்டை எழுத மாட்டாங்க. முதல்ல உணவு கட்டுப்பாடு, இப்படி இப்படி சாப்பிடுங்க, இதை இதை சாப்பிடுங்க அப்படி சொல்லும்போது சொல்லுவாங்க, நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிடுங்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக பசிக்கும் போது பசிக்கும் போது பசிக்கும் போது சாப்பிடுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய வயிறு எப்போதுமே கொஞ்சம் காலியாக இருக்கணும் இல்லையா? நம்ம என்ன செய்கிறோம்? தலையணை மூட்டையில் பஞ்சை திணிக்கிற மாதிரி முழுமையாக திணிச்சிடுறோம், வயிறு ஃபுல்லாக ஆக்கிடுறோம், கொஞ்சம் கூட இடைவெளியே நமக்கு இருக்கிறது இல்லை. அப்போ என்ன செய்யும்? நம்ம உடல் உறுப்புக்களில் எது எதுவெல்லாம் செயல்படணுமோ அதெல்லாம் செயல் இழக்கும். எதெல்லாம் செயல் இழக்குதோ அப்போது உடம்புகளில் உபாதைகள், நோய்கள் அங்கங்கே என்ன செய்யப்படும்? வெளிப்படும். அப்போ முதல்ல உணவு கட்டுப்பாடு, அதுவும் ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த அந்த கட்டுப்பாடோடு இருங்க. உணவை சாப்பிடுவார் இருந்தால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் அள்ளி வாய் நிறைய சாப்பிடாதீங்க, கொஞ்சமாக சாப்பிடுங்க, முன்னாடி இருந்து எடுத்து சாப்பிடுங்க. இன்றைக்கி எல்லாரும் யூடியூப்பில் ஃபுல்லாக்கராக இருக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு நிறைய சாப்பிட்றத பார்த்து, அவங்கவுங்க சாப்பிட்ற ஸ்டைல்களை பார்த்து அள்ளி வாயில் திணிச்சு வயிறு மொட்டைக்க சாப்பிட்றது ரசூலுல்லாஹ் தடுத்தாங்க. முதல்ல அப்போ உணவு கட்டுப்பாடை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னு சொன்னாலே பாதி நோய் நமக்கு வராது.
இன்னைக்கு அந்த கட்டுப்பாடு இருக்கா? வாழ்றது கொஞ்ச காலம், எதையுமே நம்ம தடை பண்ணாமல் சாப்பிடணும், எல்லாத்தையும் சாப்பிடு, எவ்வளோ நேரம் சாப்பிடுது, அப்படி சாப்பிடக்கூடாது. வாழ்கிறதே கொஞ்ச காலம்தான். அந்த கொஞ்ச காலத்தை நல்லா வாழணுமா இல்லையா? நல்லா சாப்பிட்டு நோயில் பட்டு வாழக்கூடாது. அப்போ உணவு கட்டுப்பாடை முதல்ல கொண்டு வாங்க. ரெண்டாவது, ஒரு 3 சூறாவை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். இந்த 3 சூறாவும் உங்களுடைய வீட்டிலே பரக்கத்தை, அபிவிருத்தியை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் இருக்கும் ஷைத்தானை துரத்திவிடும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நோய்களை போக்கிவிடும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்குமான ஒரு தீர்வாக இந்த 3 சூறாக்களும் அமையும். அது மாத்திரமல்லாமல் மறுமையில் உங்களுக்காக பிரத்யேகமாக அல்லாவிடத்திலே போட்டி போடக்கூடிய சூறாக்களாகவும் இந்த 3 சூறாக்களும் அமையும். அதே நேரத்தில் மறுமை நாள் என்பது கடுமையான உஷ்ணம் நிறைந்த, வெப்பம் நிறைந்த அந்த நாள். அந்த நாளில் இந்த சூறாக்கள் உங்களுக்கு நிழல் தரும் குடையாக, நிழல் தரும் மரமாக உங்களுக்கு இருக்கும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அந்த 3 சூறாவில் முதல் சூறா நம் எல்லோருக்கும் மனப்பாடமாக இருக்கக்கூடிய சூறா, வாயில ரொம்ப லேசாக நுழையக்கூடிய சூறா, சூறாக்களிலே ரொம்ப சிறிய சூறா, தினசரி நம்ம ஓதக்கூடிய ஒரு சூறா, சூரத்துல் ஃபாத்திஹா. அல்ஹம்து சூரா இருக்கு இல்லையா? அல்ஹம்து சூரா, அல்ஹம்து சூரா தெரியாம யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்கும் அல்ஹம்து சூரா என்பது மனனமாக இருக்கும், மனப்பாடமாக இருக்கும். அல்ஹம்து சூறாவை உங்களுக்கு நோய்கள் ஏற்படும் போது, உடல்களில் வலிகள் ஏற்படும் போது, உங்களுக்கான சின்ன சின்ன காய்ச்சல்கள் போன்ற தலைவலிகள் போன்ற நோய்கள் ஏற்பட்டாலும், பெரும் பெரும் நோய்கள் ஏற்பட்டாலும், முதலில் நீங்கள் அல்ஹம்து சூறாவை அதிகம் ஓதுங்கள். அல்ஹம்து சூறாவை அதிகமாக நீங்க ஓதுங்க. ஏன் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி தபரானியில பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபீ ஃபாத்திஹத்தில் கிதாபி ஷிஃபாஉம் மின் குல்லி தா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபி ஃபாத்திஹத்தில் கிதாப், ஃபாத்திஹா சூரா, குர்ஆனுடைய ஃபாத்திஹா சூரா இருக்கிறதே, அந்த சூரா ஷிஃபாஉன் மருத்துவ குணம் உடையதாகும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஷிஃபா. ஷிஃபான்னு சொன்னா என்னது? நம்ம சொல்றோம்ல, அல்லாஹ் உங்களுக்கு ஷிஃபாவை தருவானே அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் அந்த நோயிலிருந்து உங்களுக்கு விடிவை தந்து உங்களை குணப்படுத்துவான்னு அர்த்தம். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? ஷிஃபா உன் மின் குல்லிதா, எல்லா நோய்க்கும். இந்த நோய் இந்த நோயின்ட்டு எந்த நோயும் ரசூலுல்லாஹ் குறிப்பிடல. அதான் சொன்னா, சின்ன சின்ன நோயா இருந்தாலும் பெரிய பெரிய நோயா இருந்தாலும் ஓதுங்க. ஏன்னா அது எல்லா நோய்க்கும் உங்களுக்கு மருத்துவம் குணமுடையதாக இருக்கிறது. ஒரு சின்ன தலைவலி வந்துருச்சா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று இப்படி தேய்த்துக் கொள்ளுங்கள்.
அல்லது ஓதிக்கொண்டே இருங்க. அதை ஓதி ஒரு தண்ணியில் ஊதி குடிக்கிறதா தண்ணியில் ஊதி குடிங்க. உங்களுக்கு அந்த சூறாக்களை ஓதி முகத்தில் தேய்க்கணும்னு விரும்பினா முகத்தில் என்ன செய்து கொள்ளுங்கள், தேய்த்து கொள்ளுங்கள். ஆனால் ஓதுவது தான் முக்கியமே தவிர தண்ணியில் ஊதுறதோ கையை வச்சு தேய்க்கிறதோ ஒரு முக்கியமான கண்டிப்பாக அப்படி செய்யணுங்கிறது இல்லை. அது இன்றைக்கி நிறைய பேருடைய புழக்கத்தில் இருக்கிறதுனால அதை விரும்புகிறவங்க அதை என்ன செய்யலாம், செய்து கொள்ளலாம். அப்போ அந்த சூரத்துல் ஃபாத்திஹா எல்லா நோய்களுக்கும் குணமாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி ஒரு 40 ஆடுகளை அன்பளிப்பாக பெற்றுக்கொண்டு ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு வந்தாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த ஆடுகள்லாம் எங்கே உள்ளதுப்பா, இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது? இப்னு மாஜாவில் பதிவாக வரக்கூடிய செய்தி. அப்போது வந்து அந்த சஹாபி சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எங்களை எல்லாரையும் நீங்கள் ஒரு பயணத்துக்கு அனுப்பி வச்சுருந்தீங்க. அந்த பயணத்தில் நாங்கள் ஒரு கிராமத்தின் பக்கம் இரவில் தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. நாங்கள் தங்கினோம். தங்கி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த கிராம ஊர் தலைவருக்கு திடீரென விஷ ஜந்து ஒன்று தீண்டி விட்டது. சில ஹதீசுகளில் தேள் அப்படின்னு பதிவு செய்யப்படுது. தேள் கடிச்சிருச்சு நாயகமே. விஷம் தலைக்கு ஏறி மருத்துவர்கள் எல்லாம் அவரை கைவிட்டு விட்டாங்க. மருத்துவர்லாம் என்ன செஞ்சிட்டாங்க, கைவிட்டாங்க. இனி பொழைக்க முடியாது, நோய் ரொம்ப அதிகமாயிருச்சு, விஷம் ரொம்ப அதிகமாயிருச்சுன்னு சொல்லி எல்லாரும் கைவிட்டு விட்டாங்க. ஆனால் பக்கத்தில் இருந்த நான் போய் அவருக்கு என்னால் முடிந்த அளவிற்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை நான் ஓதிக்கொண்டே இருந்தேன். நான் ஓதிக்கொண்டிருந்ததின் காரணமாக அவருக்கு அந்த விஷம் இறங்கி அந்த விஷம் அவரை விட்டும் நீங்கி விட்டது. அவர் குணமடைந்து விட்டார். குணமடைஞ்ச சந்தோஷத்தில் எனக்கு இதை அன்பளிப்பாக கொடுத்தாரு, இதை நான் பயன்படுத்தலாமா? ரசூலா தாராளமாக பயன்படுத்துங்க, உங்களுடைய தோழர்களுக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்போ அந்த சூரத்துல் ஃபாத்திஹா இருக்கே, அது எல்லா நோய்க்கும் ஒரு நிவாரணம், மிக இலகுவான ஒரு சூறா, மிக சிறிய ஒரு சூறா. அப்போ அந்த சூறாவை என்ன செய்யறது, நம்ம கண்டிப்பான முறையில் ஓதிக்கொள்ளணும். அடுத்து சூரத்துல் பக்கரா. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஷைத்தான் ஓடணும். ஷைத்தான் ஓடிட்டான்னு சொன்னாலே பாதி முசீபத்து ஓடிடும். ஷைத்தான் ஓடிட்டான்னு சொன்னாலே நம்ம வீட்டில் பரக்கத்துங்கிறது நிறைய நிரப்பமாக கிடச்சி விடும். அப்போ அந்த ஷைத்தானை நம்ம விரட்டணும்னு சொன்னால் அதுக்கு ரெண்டு சூறா. ஷைத்தானை விரட்டுறதற்கு ரெண்டு சூறா, ஒரு ஹதீஸின் அடிப்படையில், ஒரு ஹதீஸில் ஒரு சூறா. முதல்ல இந்த ஒரு சூறா விளங்கிங்க. இப்போ ஒரு சூறாவை ஒரு ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த சூறாவை யார் ஓதி வராங்களோ அவங்களுடைய வீட்டில் ஷைத்தான் இருக்கவே மாட்டா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லீம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே பதிவு செய்யப்படுகிறது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால சொன்னார்கள். என்ன சொன்னாங்க தெரியுமா? லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிர, உங்களுடைய வீடுகளை, லா தஜஅலு புயூத்தக்கும் மகாபிர, உங்களுடைய வீடுகளை நீங்கள் கபரஸ்தானாக ஆக்கிவிடாதீர்கள். மகாபிர் அப்படின்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? கபர்ல இருந்து வந்ததா மகாபிர். கபரஸ்தான் அடக்கஸ்தலமான இடங்களாக உங்களுடைய வீடை ஆக்கிறாதீங்க.
அப்படின்னா நீங்கள் தப்பாக விளங்கிடக்கூடாது. நம்மளே கஷ்டப்பட்டு வீடை கட்டியிருக்கிறோம், நம்ம எப்படி நம்ம வீட்டை வந்து அடக்கஸ்தலமாக ஆக்குவோம் அப்படின்னு நீங்கள் விளங்கிறாதீங்க. ரசூல்லா இங்கே அடக்கஸ்தலமாக ஆக்கிறாதீங்கன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன தெரியுமா? உங்களுடைய வீடுகளை நீங்கள் குர்ஆன் ஓதாத வீடாக ஆக்கி விடாதீர்கள். குர்ஆனை ஓதப்படாத வீட்டில் இருக்கக்கூடிய அனைவர்களும் செத்த மையத்திற்கு சமம். குர்ஆனை ஓதப்படாத வீடுகளில் வசிக்கக்கூடிய மனிதர்கள் இவ்வுலகில் உயிரோடு வாழ்ந்தும் வாழாதவர்களை போன்றுதான். எனவேதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுடைய வீடுகளை நீங்க கபராக அடக்கப்படக்கூடிய இடமாக மாத்திராதீங்க. கொஞ்ச நேரம் கொடுங்க, ஒரு 5 நிமிடமோ ஒரு 10 நிமிடமோ தினசரி குர்ஆனை உங்களுடைய வீடுகளில் ஓதக்கூடிய ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, சின்ன பிள்ளைங்க, வாலிப பருவத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே ஒரு 10 நிமிடம் அல்லது ஒரு 5 நிமிடம் நீங்கள் ஓதுங்கள். அப்படி ஓதப்படலைன்னு சொன்னால் உங்கள் வீடு ஒரு கபரஸ்தான் மாதிரி தான். அப்போ கபரஸ்தானில் நிம்மதி இருக்குமா? எவ்வளோ விளக்கத்தோட ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க பாருங்க. கபரஸ்தானில் நிம்மதி இருக்குமா? மையவாடியில் நிம்மதியாக இருக்க முடியுமா? நல்லாமல் செஞ்ச மையமாக இருந்தால் அது நிம்மதியாக இருக்கும். அப்போ கபரஸ்தான் என்பது நிம்மதி இல்லாத ஒரு இடம் இல்லையா? அப்போ உங்களுடைய வீடு கபரஸ்தான் மாதிரி ஆகி போச்சுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அங்கே யாரும் அடிக்கடி வரமாட்டாங்கன்னு அர்த்தம். அங்கே எந்த ஒரு நல்லதும் நடக்காது. அங்கே நடக்கிறதுனால தானே அந்த மௌத்து தான், அந்த கெட்டது தான் நடக்கும். அந்த மாதிரி உங்களுடைய வீடுகளில் முசீபத்துகள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் குர்ஆனை ஓதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ன ஷைத்தான என்ஃபிரு மினல் பைத்தி, இன்ன ஷைத்தான நிச்சயமாக ஷைத்தான் என்ஃபிரு மினல் பைத்தி, சில வீடுகளில் இருந்து அவன் ஓடி விடுகின்றான். சில வீடுகளிலிருந்து என்ஃபிருனா தலைதெறிக்க ஓடுறான்னு அர்த்தம், ரொம்ப வேகமா ஓடி விடுகின்றான். அல்லதி எப்படிப்பட்ட வீட்டிலிருந்து ஷைத்தான் ஓடுகின்றான் தெரியுமா? துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்கரா, துக்ரஉ ஃபீஹி சூரத்துல் பக்கரா, அந்த வீடுகளிலே சூரத்துல் பக்கரா ஓதப்படும். சூரத்துல் பக்கரா எந்த வீட்டிலே ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலே ஷைத்தான் இருப்பதில்லை, அவன் விரைந்து ஓடி விடுகின்றான். ஷைத்தானுக்கு அங்க வேலையே இல்லை, ரொம்ப வேகமா ஓடிடுறான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சொல்லி காமிச்சாங்க. அப்ப சூரத்துல் பக்கரா குர்ஆனுடைய சூறாக்கள்லேயே ரொம்ப பெரிய ஒரு சூறா, ஏறத்தாழ 3 ஜுசூக்கு மேலே வரக்கூடிய ஒரு சூறா. ஒரு நாளையில் நீங்கள் அதை ஓதி முடிக்கணும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு மணி நேரம் அல்லது ஒரு 1.25 மணி நேரம் நீங்கள் அதை ஒதுக்கணும். அது மொத்தமாக தான் ஓதணும் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக, காலையில் ஒரு 10 நிமிடம், மாலையில் ஒரு 10 நிமிடம், இரவில் ஒரு 10 நிமிடம், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு 10 10 நிமிடமாக ஓதி சூரத்துல் பக்ராவை நீங்கள் முழுமைப்படுத்தினால் உங்கள் வீட்டிலே ஷைத்தானுடைய ஆதிக்கம் என்பது இருக்காது. ஷைத்தான் என்பவன் வரவே மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, சொல்லி காமிச்சாங்க. அது மாத்திரமா வேற ஒரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க சூரத்துல் பக்ராவையும் சூரத்துல் ஆல இம்ரானையும் ஓதி வாருங்கள். ஏனென்றால் அந்த சூரத்துல் பக்ராவும் சூரத்துல் ஆல இம்ரானும் நாளை மறுமையிலே உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பேசுவதில் இரண்டும் போட்டி போட்டுக்கொள்ளும் என்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யகூலு யுத்திய பில் குர்ஆனி வ யௌமல் கியாமத்தி வ அஹ்லிஹி. நாளை மறுமை நாளில் குர்ஆனையும் குர்ஆனை ஓதியவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொண்டு வருவான். அல்லதி எப்படிப்பட்ட ஓதியவர் தெரியுமா அவர்? கானு யஅமலூன பிஹி, அந்த குர்ஆனை ஓதுனதோடு அவர் நிப்பாட்டி இருக்க மாட்டார், ஓதுனதை கொண்டு அமல் செஞ்சிருப்பார். இப்படி அமல் செஞ்சவரை நாளை மறுமையில் அல்லாஹ் கொண்டு வருவான். அப்படி கொண்டு வரும்போது தக்துமுஹு சூரத்துல் பக்ரத்தி வ ஆலு இம்ரான, சூரத்துல் பக்ராவும் சூரத்துல் ஆல இம்ரானும் அந்த மனிதருக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவதில் போட்டி போட்டு கொண்டே இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். இந்த செய்தி முஸ்லீமில் பதிவு செய்யப்படுது. அதே போன்று முஸ்லீமில் அடுத்து ஒரு செய்தி வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், உங்களுடைய வீடுகளிலே ஷைத்தானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடாது என்றால், உங்கள் வீடுகளிலே பரக்கத்து நிரம்பி வழிய வேண்டும் என்றால், உங்கள் வீடுகளில் நோய்வாய்ப்படாத மக்கள்களாக அனைவரும் மாற வேண்டும் என்றால் நீங்கள் சூரத்துல் பக்ராவையும் சூரத்துல் ஆல இம்ரானையும் ஓதி வாருங்கள். நாங்கள் ரசூலுல்லாஹ். அப்புறம் சூரத்துல் பக்ரா சூரத்துல் ஆல இம்ரானை பற்றி நிறைய விஷயங்களை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சூரத்துல் பக்ராவில் ஒரு முக்கியமான ஒரு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த ஒரு காணொலியில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போது நோய்களை நீக்கிறதுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா, ஷைத்தானை நீக்கி வீட்டில் பரக்கத்தை ஏற்படுத்துவதற்கு சூரத்துல் பக்ரா, மறுமை நாளில் நமக்காக பரிந்து பேசுவதற்காக சூரத்துல் ஆல இம்ரானும் பக்ராவும், இந்த மூன்று சூறாக்களையும் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஆஷூராவுடைய நோன்பாக இருக்கிறது. முடிந்தால் நாளைக்கு சஹர் வைத்ததிலிருந்து இஃப்தாருக்குள் இந்த மூன்று சூறாக்களையும் நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நோய்கள் நொடிகளை நீக்கி, நமது கஷ்டங்களை நீக்கி, இன்பமான மகிழ்ச்சியான பரக்கத்தான நிம்மதியான பொலிவான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.